நமது வாழ்க்கையை உள்ளும் புறமும் சுத்தமாக்குகிற பரிசுத்தமாக்குகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாள தியானத்தினுடைய தலைப்பு உள்ளே வெளியே, உள்ளும் புறம்பும், IN AND OUT. வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு இருபத்தி மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி மூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை. மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற முக்கியமானவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். குருடனான வழிகாட்டிகளே, கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாயிருக்கிறீர்கள். மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! ஆகார பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கின்றன. குருடனான பரிசேயனே, சாப்பாட்டு பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. மாயக்காரராகி வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ செத்தவர்களின் எலும்புகளினாலும் எல்லா அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். அப்படியே நீங்களும் மனிதருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். மாயக்காரராகி வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! நீங்கள் தீர்க்கதரிசிகளின் கல்லறைகளை கட்டி நீதிமான்களின் சமாதிகளை சிங்காரித்து, எங்கள் பிதாக்களின் நாட்களில் இருந்திருந்தோமானால் அவர்களோடே நாங்கள் தீர்க்கதரிசியின் இரத்தப்பழிக்கு உடன்பட்டிருக்க மாட்டோம் என்கிறீர்கள். ஆகையால் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு பிள்ளைகளாயிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நீங்களே சாட்சியாயிருக்கிறீர்கள். நீங்களும் உங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தின் அளவை நிரப்புங்கள். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகாக்கினிக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? இன்றைய மனன வசனம் வாசித்த இந்த பகுதியிலே உள்ள இருபத்தி ஆறாவது வசனம். வெளிப்புறம் சுத்தமாகும்படி உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. First clean the inside and then the outside also will be clean.
இன்று மாய்மாலத்தை குறித்து ஹிப்பாக்ரசி ஒரு சில காரியங்களை நாம் தியானிப்போம். மாய்மாலம் என்றால் அதற்கு அடிப்படையான பொருள் முரண்பாடு என்பதாகும். அது சிந்தனைக்கும் சொல்லுக்கும் உள்ள முரண்பாடு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல். அது சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள முரண்பாடு. சொல்வது ஒன்று, செய்வது வேறு. வீட்டில் ஒன்று, வெளியில் ஒன்று. வெளியில் தங்களை நல்லவர்களாக காண்பித்துக் கொள்வோம், ஆனால் வீட்டுக்குள்ளேயோ நடத்தை கேட்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவதூதரை போல் காட்சி அளிப்போம், மற்ற நாட்களில் பிசாசு தோற்று போகும். இந்த மாய்மாலம் எதனால் உண்டாகிறது? மாய்மாலமாய் நடப்பது சரிதான், எல்லாரும் மாய்மாலமாத்தானே இருக்கிறார்கள் என்று நினைப்பதுதான் மாய்மாலத்திற்கு முதலாவது காரணம். அப்படி நடந்து கொண்டு நாம் பிறர் மீது குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருப்போம். இதைத்தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு ஏழாம் அத்தியாயத்திலே நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே சுயநீதிக்காரர், சுயநீதி என்று கண்டனம் செய்தார். வெளிவேடம் போட்டுக்கொண்டு பிறருடைய பாராட்டையே நாம் குறிக்கோளாக கொள்ளுவோமானால் மாய்மாலம் நம்முடைய வாழ்க்கையிலே தண்ணீர் போல் காணப்படும். நிறைவா இருக்கும், அதற்கு முயற்சியே எடுக்க வேண்டியதில்லை. அது நடிப்பு என்று சொல்லலாம். உள்ளான வாழ்க்கையை விட வெளியில் புறம்பாய் காணப்படுகிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்க துவங்கிவிட்டோம் என்றால் அதுவும் மாய்மாலத்திற்கு ஒரு முக்கியமான காரணம். ஒட்டகத்தை விழுங்கி விடுவோம், கொசு ஈ அதெல்லாம் போகாதபடி அதை வடிகட்டி கொண்டிருப்போம். ஆனால் ஒட்டகம் போறது தெரியாது. பொருளாசையும் இதற்கு ஒரு முக்கியமான காரணம். எப்படியாவது பணத்தை சேகரித்து விட வேண்டும் என்று சொல்லி, ஆனால் மக்களுக்கு முன்னால் அந்த ஆசையே நமக்கு இல்லை என்பது போல் நடிப்பது, அது ஒரு பெரிய மாய்மாலம். சிறிய காரியங்களை வற்புறுத்தி பெரிய காரியங்களை அப்படியே விழுங்கி விடுவது. விபச்சாரக்காரரே உங்களுக்கு ஐயோ, திருடரே உங்களுக்கு ஐயோ, கொலைகாரரே உங்களுக்கு ஐயோ என்றெல்லாம் இயேசு சொல்லவில்லை. ஆனால் நான் வாசித்த அந்த ஒரு அத்தியாயத்தில், அந்த இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்தில், மாய்மாலக்காரரே உங்களுக்கு ஐயோ, ஓ அன்டு ஹிப்பாக்ரிட், திரும்ப திரும்ப அவர் இந்த மாய்மாலத்தை தான் அவர் கண்டனம் பண்ணுகிறார். அப்படியானால் மாய்மாலம் எவ்வளவு கொடியது என்று நாம் உணர வேண்டும். முதலாவது அது நமக்கு தெரியும், பட் நாம் அதை நம்முடைய இருதயத்திலே உணர வேண்டும். அதை ஒரு பாவமாக நாம் அதை கருதி, அதை ஒரு பாவம் என்று நாம் தெரிந்து உணர்ந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அடியோடு அகற்றிவிட எப்பொழுதும் கவனமாய் நாம் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் மாய்மாலம் ஆகிவிடுவோம் என்று நமக்கே தெரியாது. அது அவ்வளவு வஞ்சகமானது.
மாய்மாலம் பொதுவாக ஆன்மீக பகுதிகளில் தான் அதிகமாய் காணப்படுகிறது. ஆவிக்குரிய வட்டாரங்களில், கிறிஸ்தவ ஆன்மீக வட்டாரங்களில் காணப்படும் மாய்மாலத்திற்கு அளவே கிடையாது. அதைத்தான் ஏசாயா சொன்னான். இயேசு அதை திரும்ப தன்னுடைய சுவிசேஷத்திலே சொன்னார். இந்த மக்கள் வாயினால் என்னிடத்தில் சேருகிறார், அதாவது என்னை துதித்து பாடி புகழுகிறார்கள், அவர்கள் இருதயமோ என்னை விட்டு தூரமாயிருக்கிறது, என்னோடு இல்லை. கடவுளின் வார்த்தைகளை கேட்பதில் அவர்களுக்கு பெரிய ஆர்வம் இருக்கும். ஆனால் அதன்படி செய்வதிலே தீவிரம் காட்டவே மாட்டார். கேட்பதில் ஆர்வம், செய்வதில் அப்படியே படுத்து விடுவார்கள். அதில் ஒரு உற்சாகமே இருக்காது. இன்னும் சிலர் ஊருக்கு தான் உபதேசம். அதை பவுலப்போஸ்தலன் சாட்டையடியாக பேசுகிறான். ரோமர் இரண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று. மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? விக்கிரகங்களை அருவருக்கிற நீ கோயில்களை கொள்ளையிடலாமா? நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா? எழுதியிருக்கிறபடி கடவுளுடைய நாமம் புறவினத்தார் நடுவில் உங்கள் மூலமாய் பழிக்கப்படுகிறதே. அதே தான் சங்கீதக்காரன் ஐம்பதாம் அத்தியாயம் பதினாறாம் வசனத்திலே சொல்லுகிறான். தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என்னுடைய நியாயங்களை எடுத்து உரைப்பதற்கும் என்னுடைய வேதத்தை எடுத்து போதிப்பதற்கும் உனக்கு என்ன நியாயம் உண்டு, என்ன உரிமை உண்டு? அக்கிரமக்காரருடைய இருக்கிறார், வேசிக்கலருடைய இருக்கிறார், திருடரோடு இருக்கிறார், எல்லாரோடும் ஒருமித்து போய்கொண்டு நீ என்னுடைய வசனத்தை நீ எடுக்கிறார். ஆண்டவர் சவால் விட்டு கேட்கிறார். ஆன்மீக பயிற்சிகளான தர்மம் செய்தல், ஜெபிக்கும் போது கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், ஊரறிய உபவாசம் இருத்தல், இவைகளெல்லாம் மாய்மாலத்தின் சில வெளிப்பாடுகள். அயலாரிடம் மிகவும் நன்றாக தேனொழுக பேசும் இந்த வெளிவேடக்காரர் உள்ளத்திலோ அவர்களுக்கு கண்ணி வைப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, யோபு எட்டாம் அத்தியாயம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்களிலே, மாய்மாலக்காரரின் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அதிக நாள் நிலைக்காது, நீடிக்காது. அது சீக்கிரம் அழிந்து போகும், அது ஒன்றுமில்லாமல் போகும், இழப்பும் பெரிதாயிருக்கும். இவர்களுக்கு கடவுள் ஐயோ ஐயோ என்று சொல்லுவதிலிருந்து அவர் அதை எவ்வளவாக கண்டித்து அதற்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்பது நமக்கு தெளிவாகும்.
இவருடைய முடிவு நரகம்தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே ஒரு தம்பதியரை பார்க்கிறோம், அனனியா சப்பிராள். தங்களுடைய பணம் தான், யாரும் எல்லாவற்றையும் விற்று எங்களிடத்துல தான் கொண்டு வைக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளை பிறப்பிக்கவில்லை. ஆனால் இவர்கள் எல்லாவற்றையும் விற்று எல்லா பணத்தையும் அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்து விட்டதாக நடித்தார். மாய்மால். ஆதி திருச்சபையிலே முதலாவது கண்டிக்கப்பட்ட, தண்டிக்கப்பட்ட, தீர்ப்பளிக்கப்பட்ட பாவம் மாய்மாலம். எதற்காக? பண காரியத்திலே ஒரு மாய்மாலம். ஆன்மீக வளர்ச்சியையும் இந்த மாய்மாலம் வெகுவாய் தடுக்கும். ஒருவனுடைய வாழ்க்கையிலே மாய்மாலம் இருக்கும் என்றால், நெடுகவே அவன் அதை கவனியாது விடுவான் என்றால், அது அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவனை குள்ளனாக்கிவிடும். எனவே தான் பேதுரு எழுதும் பொழுது, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்த்தால் சகல துர்க்குணத்தையும், அந்த துர்க்குணத்தை பற்றி எழுதும் பொழுது மாய்மாலத்தை ஒழித்து விட்டு வளரும்படி திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பானின் மேல் வாஞ்சியாயிருங்கள் என்று சொல்கிறார். மாய்மாலம் இவ்வளவு கொடியதானதால் பிரியமானவர்களே, கடவுளுடைய பிள்ளைகளாகிய நம்மில் யாரும் இதற்கு இடம் தரக்கூடாது. நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல், நாம் இருப்பிடம் அத்தனையும் கர்த்தர் முழுக்க முழுக்க அறிந்திருக்கிறார். இந்த அறிவு திருப்பாடகனுக்கு இருந்தது. என்னுடைய எழுந்திருத்தல், என்னுடைய உட்கார்ந்திருத்தல், நான் படுத்திருத்தல், நான் நடத்தல் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். நான் எப்பொழுது எப்படி உமக்கு முன்பாக நடிக்க முடியும்? இந்த அறிவுதான் நம்மை விட்டு விலகுமானால் மாய்மாலம் உடனே குடிகொண்டு விடும். ஒரு நாளிலே நம்முடைய ஆண்டவருக்கு முன்பாக, அவருடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நாம் எல்லாரும் நிற்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய இருதயத்தின் அந்தரங்கள் எல்லாம் வெளியரங்கமாகும் என்கிற நினைவு மாத்திரம் நமக்கு இருக்குமானால் மாய்மாலத்திலிருந்து மிகவும் எளிதாக நாம் வெற்றி பெறலாம். திருக்குறள் ஒன்று உண்டு, என்னுடைய நினைவுக்கு வருகிறது. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. அதை விதமாக ஆங்கில மொழியிலே மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். All light is no light. For noble men, the light of truth is the true light. வெளிப்புறம் சுத்தமாகும்படி உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நல்ல தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் எங்கோ ஒரு ஓரத்தில் ஓரளவிலாவது மாய்மாலம் ஒட்டிக்கொண்டு இருப்பதை இன்று எங்களுக்கு நீர் உணர்த்தினதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அதை கண்டும் காணாமலும் நாங்கள் விட்டுவிடாதபடி இந்த மாய்மாலத்தை மற்ற எல்லா பாவங்களைப் போல, ஒருவேளை மற்ற எல்லா பாவங்களை விட அதிகமாக நாங்கள் கண்டிப்போடு எங்களுடைய வாழ்க்கையிலே கவனித்து அதை முழுவதுமாக களைந்து விட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
எங்கள் வாழ்க்கையிலே எங்களுடைய சிந்தையும் எங்களுடைய சொல்லும், எங்களுடைய சொல்லும் எங்களுடைய செயலும், எங்களுடைய வாழ்க்கையின் உள்ளும் புறமும் ஒன்று போல் இருக்க, இரட்டை வாழ்க்கை வாழாதபடி, கர்த்தாவே வேடம் போட்டு நடிக்காதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற மாய்மாலத்தை உணர்த்தும், அதை முழுவதுமாக பிடுங்கி எறிய எங்களுக்கு உதவும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள பிதாவே, ஆமென்.